ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லி நாற்று நடவு செஞ்சதுலேருந்து நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ட் வைஸ் வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். அந்த வீடியோஸோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. இது வந்து பார்ட் ஃபைவ். இதில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம உரமிட்டுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நாற்று நட்டதுலேருந்து பதினோராவது நாள், அந்த பதினோராவது நாள் நம்ம ஃபஸ்ட்டு செடியை சுற்றி இருக்கக்கூடிய களைகளை அப்புறப்படுத்தணும். முடிஞ்ச அளவு களைகள் வந்து இரண்டு இலையிலேருந்து ஐந்து இலைகளுக்குள்ளான இலைகள் இருக்கும்போதே அப்புறப்படுத்துறது நல்லது. அதனால அதற்கு மேலே போகும்போது நம்ம இந்த மாதிரி சுலபமாக அப்புறப்படுத்த முடியாது, மண்வெட்டி வச்சு தான் வெட்ட வேண்டியிருக்கும். அப்படி இல்லைனா களைக்கொல்லி தான் பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு களைகளை வந்து இந்த மாதிரி சின்னதாக இருக்கும்போதே அப்புறப்படுத்தி மண்ணிலே மக்க விடுறது மூலமாக மண்ணுக்கு உரமாகவும் ஆக்கலாம், செடியோட வேர் பாய்ச்சலையும் இந்த மாதிரி மக்க விடுறது மூலயமா தூண்டலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி செடியிலேருந்து சரியாக ஒரு ஜான் தள்ளி சின்னதாக பள்ளம் எடுத்துக்கணும். இந்த பள்ளத்தில் வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கு வைக்க போகிறோம். எவ்வளோ வைக்க போகிறோம்னா சரியாக இருபத்தஞ்சி கிராம் வைக்க போகிறோம். இருபத்தஞ்சி கிராம் அப்படிங்கிறது இந்த சின்ன நாற்றுக்கு போதுமானது. எதனாலனா நம்ம தோண்டிக்கூடிய இடத்துல இன்னும் செடியோட வேர் வரல. ஆனால் இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து மண்ணில் ஊறும்போது இதோட சாறு வந்து செடியோட வேர்களை தொற்றும். இந்த வேப்ப புண்ணாக்கு வைக்கிற மூலயமா அரும்பெடுக்காத செடிகளில் அரும்பெடுக்கிறதுக்கும் அரும்பெடுத்துக்கூடிய செடிகளில் கொப்புகளை வளர்க்குறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து என்ன பண்ணோம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோ பப்ளிஷ் ஆகும். அதே மாதிரி நம்ம பார்ட் ஃபோர் வீடியோவில் சொல்லக்கூடிய மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து மூணாவது நாள் இந்த வேப்ப புண்ணாக்கு வைக்கணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் வீடியோஸோட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள்.